அந்த குழந்தை கொஞ்ச நேரத்தில் உங்க மடியில வந்து உட்காரும். அபிஷேகம் பார்க்கும்போது அந்த குழந்தை ஒவ்வொருத்தர் மடியிலேயே வந்து உட்காரும். அப்பன்னு பார்த்து யார் நீ என்ன இன்னும் கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கேன்னு போயிரு அது பாட்டுக்கு. அப்ப என்ன பண்ணணும்? சாமியை மனசார குளிக்க வைக்கணும். இந்த குழந்தைய உங்க வீட்டில் ஒரு குழந்தை இருந்தா எப்படி குளிக்க வைப்பீங்க? இன்னைக்கெல்லாம் குழந்தை அதுவே குளிச்சுக்கு போய் அதுவா டபக்கடின்னு விழுகுது, மரத்துல ஏறுது, வருது. ஒரு நிமிஷம் நமக்கு ஒரு விஷயம் புரியுது, மனிதர்கள் எல்லாம் குரங்கிலிருந்து தான் வந்தார்கள்ங்கிறத தெளிவா புரிய வைக்கிறாங்க இன்னைக்கு. இந்த மாதிரி குழந்தை இல்லை இது. அப்படி வந்ததுன்னா சாமி வந்து மடியில உட்காருவார். அழுதம்னு வைங்களேன், இந்த தாவா கொட்டையை பிடிச்சிருவார். எதுக்கு அழுகிற, இந்த இத்தினூண்டு பிஞ்சு கையை வச்சு அழுகாத அப்படின்னு சொல்லி கையில வேலை கொடுத்துட்டு போயிடுவார். வேலை கொடுத்துட்டு போயிடுவார். அதனாலதான் இன்னைக்கு வேல்மாறல் படிச்சா தானா உங்க வீட்டுக்கு என்ன வந்தது? வேல் வரும். உங்க உங்க மனசுலையும் உங்க மடியிலையும் முருகப்பெருமான் வந்து.